Welcome to Narmatha lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நாங்கள் வந்து வீட்டிலையே சுட்ட கோழி வந்துட்டு சமைக்க போகிறோம். சுட்ட கோழி சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், தயிர் ஒரு லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இது கூட நம்ம வந்துட்டு மசாலா ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து கொஞ்சோண்டு ஆயில் மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ வந்து மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணலாம் வாங்க. மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் ஒன்றா.
மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டாச்சு.
உப்பு வந்து தேவையான அளவு, நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, நாலு, போதும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள் நல்லா.
ஓடுற ரசத்தை அணை கட்டி நிறுத்தி நாங்கள் சாப்பிடுவோம் இலையில.
ம் இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துக்கலாமா?
பாதி சேருங்க ஃபஸ்ட்டு. ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது, இல்லைன்னா அப்புறம் இதில் பிடிக்காது.
ஓகே.
ஃபஸ்ட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ திரும்ப வேணுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்துட்டு இருந்தாக்கா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல கறி, அதனால்.
ஓ,
ஆனால் புளிப்பு அதிகமாக இருக்குன்னு நம்ம தயிர் அதிகமாக சேர்த்துட்டா தண்ணியாக போயிடும்ல மசாலா. அப்புறம் சிக்கனில் நிற்காது, எல்லாம் கீழே உதிர்ந்துடும், அப்படியே ஒழுவிடும்.
அதுக்கு நம்ம ஒரு பேர் வச்சு சிக்கனை வேறு ஏதாவது பேர் வச்சுருவோம்.
வேறு ஏதாவது பேர் புளிப்பு சிக்கன்.
புளிப்பு சிக்கன் பேர் வச்சிடலாம்.
சரி, நம்ம செய்கிறது தான் வாங்க.
ஏன்னா நம்ம தானே சாப்பிட போகிறோம்.
ஏங்க நல்லா வரும். இது வந்து நாங்கள் First time ட்ரை பண்ணுறோம் இல்லை,
ஆமாம்.
வீட்டில் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இருங்க வரேன் ஒரு நிமிஷம். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம்
இன்னும் எவ்வளோ ஊற்றணும்?
அதில் பாதி ஊற்றுங்க. ஆ போதும் போதும்.
ஓகே,
ஒரு லெமன் வந்து புழிஞ்சியாச்சு. இப்போ வந்து லெமன் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாமோ? தப்பு பண்ணிட்டோமே, ஓடுமே இப்போ.
நீங்கள் தான் ரசத்தையே அணை கட்டுவங்களாச்சே, கட்டுங்க.
அதான் அதான் பார்த்தியா எப்படி அணை கட்டி பிடிச்சிக்கிறேன் பார்.
என்னென்ன சொன்னீங்க நீங்கள்?
அப்பா அது பாருப்பா.
இது கூட வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆயில் சேர்க்கும்போது நம்ம சுட போகிறோம்ல கோழி மேலே இதை தடவி, அப்போ வந்து ரொம்ப கருக்காமல் இருக்கும். ஆயில் சேர்த்தாக்கா கருக்காமல் இருக்கும். ஆயில் சேர்க்காம இருந்தால் உடனே கருகிடும் இந்த மசாலாலாம். அதுக்காக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம் நம்ம. ம் போதும். ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு பிசைஞ்சு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டா போதும்.
ஹீரோ வந்துட்டார்.
இன்றைக்கி ஹீரோ இவர் தானா?
ஆமாம், ஹீரோ நம்ம கையில் தான்.
மசாலா எல்லா மசாலா எல்லாத்தையும் வந்துட்டு கோழியில் வந்து தடவிடலாம். ஐயோ,
பாருங்க, சுட்டுன்னு இருக்கிற பாதி சிக்கன் காலி ஆயிடுச்சுன்னா என்னை கேட்கக்கூடாது, என்னையும் கேட்கக்கூடாது, டாமியும் கேட்கக்கூடாது.
நீ ஏன் டாமி கூட சேர்த்துக்கிறீங்க உங்க கூட?
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பங்கு பங்கு போடுவோம். பார் தலைவனை பார், வெளில போயிட்டு என்ன ரகலை பண்ண போகிறான் பார்.
பார்ப்போம், கழட்டி போட்டுடணும் அதை, இல்லைன்னா அவ்வளோதான், நம்மளை ஒன்றும் பண்ணக்கூடாது.
ம் கட்டி போ கட்டி போட்டால் மட்டும் அவங்க கம்முன்னு இருப்பான்றீங்க. அழகாக நேக்காக அறுத்துன்னு வந்துடுவோம். ஃபைனல் அவுட்புட் இது இல்லை, இது பாதி அவுட்புட் தான்.
கை தெரியல. ம்
இன்னும் ஃபைனல் அவுட்புட் இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து இவரை போயிட்டு சுட்ட கோழி ஆக்கிடும்.
இப்போ மசாலா எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு கோழியில். ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துட்டு இதை அப்படியே ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு எப்படி சுடலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இப்படி இருக்க இடத்த நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து கோழியை வந்துட்டு நம்ம வந்து சுட போகிறோம். ஓகே,
நல்லா க்ளீன் பண்ணுங்க. ம் நல்லா என்ன வேகமாக க்ளீன் பண்ண மாட்டேன்றீங்க, சீக்கிரம். ஆ அப்படிதான் நான் சொன்ன மாதிரி செய்யணும், சரியா? ஆ very good. ம் வெரி குட். நான் சொன்ன மாதிரியே வேலை செஞ்சுருக்கீங்க.
க்ளீன் பண்ணிட்டேன்.
ஆ ஆ தெரியுது தெரியுது. நல்லா நல்லா நிறையா நீங்கள் கே ஒழுங்காகவே பெருக்க மாட்டேன்றீங்க. ம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இடத்த சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன். ம் பார், படுத்தே உருளலாம்.
கோழி சுடுறதுக்கு பழம் நோண்டுறோம். பார்த்து சும்மா லைட்டாக கொஞ்சமாக நோண்டினா போதும்.
படா படுத்துறாயா என்ன?
பாடா படுத்துறடா.
புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றோம்.
ஆ Okay okay
அதை கம்பேர் பண்ணக்குள்ள ஒன்றும் இல்லை.
ஓகே. இப்போ வந்து பள்ளம் வந்துட்டு தோண்டியாச்சு. இப்போ வந்து ரெண்டு சைடும்
நான் தான் தோட்டுனேன், நான் தான் தோட்டுனேன்.
ஆமாம், அவர் தான் தோண்டினார். இப்போ வந்து ரெண்டு சைடும் கழி வந்துட்டு வெட்டி வைக்கணும் இல்லைங்க, அந்த கிரில்லு மேலே வைக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ
சரி ஓகே. ம் இப்போ சுற்றி பாருங்கள், அளவு பார்த்துப்போம். ஓகேவா? ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கறி ஆயிடுச்சுங்க மூக்கு கிட்ட இந்த சைடில் தொடங்கி.
ஓகே சரி.
ஓகே. ஆ ம்
இந்த அமேசான் காட்டுக்குள்ளார நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கோழியை பிடிச்சிட்டு வந்துச்சு, மசாலா போட்டு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஆ ம் ம்
அதுக்காக இப்போ தீ முட்டினா தான் அதுவே வச்சு சாப்பிட முடியும்.
ம் ம் ம்
அதுக்காக இப்போ கறி வைக்கிறோம். செல்லக்குட்டி டாமி இந்த கேட்ச்.
கேட்ச்.
ம்
வைங்க வைங்க.
வைங்க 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 வைங்க.
வாவ் சூப்பரு.
கோழி தொங்குது.
என்ன பண்ணுறீங்க?
ம் என்ன
ம் ஏங்க உங்கள் பக்கத்தில் டாமி பாருங்க, எப்போ விடுவீங்க சாப்பிட்லான்ற மாதிரி உட்காந்து. டாமி என்னடி தங்கம், இங்கே வாங்க.
என்னோட ஆர்வமாக தான்.
ஆமாம்
வாசனை.
இங்கே பாருங்க, செம்ம வாசனை.
ம் ஓ குளிருக்கு அடுப்பு சூப்பராக இருக்குயா.
நீங்க இப்போ காமிங்க.
தம்பி வேணுமா? இந்த நாக்க சொல்லட்டா வரேன் வரேன். இல்லை செஞ்சுட்டு மொதல் பீஸ் உனக்கு தான்டா.
எப்படி தருவீங்க? எலும்பு மட்டும் தான் தருவீங்க.
ஆமாம்.
ஐயோ பாவம்,
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது அடி.
ரெண்டுமே காத்திருக்கு போலியே டாமி.
நான் தான் ஃபஸ்ட்டு, சரியா? என்னடாமி கேக்கு கேக்கு குட்டி
First time நாங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணுறோம். இதில் ஏதாவது நாங்கள் தவறாக செஞ்சுருந்தாக்கா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் அதை வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கிறோம். நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள். நல்லாயிருக்கு இந்த கிளைமேட்டுக்கு. அதுக்கும் ஈவினிங் டைமில் அப்படியே இந்த பனிக்கு நல்லா இதமாக சூடாக பக்கத்தில் உட்காண்ட்ருக்கிறது நல்லாயிருக்கு. உங்களுக்கு
பகுத்தச்சா
நடுவில் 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 இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் வந்துட்டு அப்படி தேய்ச்சி விட்டுருக்காரு. ஓ
காற்று ஜில் ஜில்னு அடிக்குதுல்ல,
வாவ்.
சூப்பராக இருந்துக்குது பாருங்களா.
ம் இப்போ தான் நல்லா வேக ஆரம்பிச்சுது. திருப்புங்க.
ம் வேக ஆரம்பிச்சது இல்லை, இப்போ தான் நல்லா அனல் கட்சி இது ஆகிட்டு இருக்குது.
ம் ம் சூப்பர். கோழி செம்மையாக வெந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வந்துட்டு ரெடி ஆகிடும், நம்ம சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து newyear newyear அதுமா இதை மாதிரி இடத்த க்ளீன் பண்ணி கோழி இதை மாதிரி சுட்டு சாப்பிட்றது வந்துட்டு ரொம்ப எங்களுக்கு வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. நம்மளே வந்துட்டு இதை வந்து செய்யும்போது இன்னும் நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. கடைசியாக சாப்பிடும்போது நான் காமிக்கிறேன் எப்படி டேஸ்ட் வந்திருக்குன்னு. இது ஒரு புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும் newyear அதுமா. நீங்களும் இதை மாதிரி வருஷம் ஃபுல்லாக ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை.
ம் இதோ பாரு வந்திருக்குதா?
ம் சூப்பராக இருக்குது.
ஃப்ளஷ் எப்படி கிழியணும்.
இப்போ பஞ்சு மாரி இருக்குல்ல பட்டும்.
ம் இப்படி தான் வரணும்.
ம் ம் பின்னாடி திருப்பி கொஞ்சம் குத்தி பாருங்க.
வெந்துருச்சு இது. ஓகே, செஸ்ட் பீஸ் வெந்துருச்சு, வெந்திருக்கு.
ம் இந்த சைடு கொஞ்சம் குத்தி காமிங்க எனக்கு.
இப்படி பிரியுதா?
வாவுங்க, சூப்பருங்க. போதுங்க போதுங்க, செம்மையாக இருக்குங்க. இல்லை
ம் இதோ லேயர் லேயராக பிரிஞ்சு இது மாதிரி பிரிஞ்சுன்னா ஓகே.
ம் செம.
நல்லாயிடுச்சு,
ஆ
நல்லா இருக்கு, வெந்துச்சு.
நல்லா இருக்கு.
நெய் போட்டுருவோமா?
ஆ நெய் போடுங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நெய் வந்து தடவுறோம். இதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து தடவி இருப்போம். லாஸ்ட்டாக இப்போ இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ் ஆமாம் லைட்டாக அப்ளை பண்ணணும்.
லைட்டாக தான் அப்ளை பண்ணணும்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நெய் தடவிங்கனாக்கா அந்த டேஸ்ட்டு அந்த ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். பா வாசனையாக இருக்குது இல்லைங்க.
ம்
நம்மளுடைய சுட்ட கோழிக்கறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஓகே, செம்மையாக இருக்குங்க.
ம்
நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இப்படி வரும்னு. நீங்கள்?
நானும் தான் எதிர்பார்க்கல. பார்க்க அப்படியே தந்தூரி மாதிரியே இருக்குது.
ம் சரி ஓகே, எடுத்துடலாமா?
ம்
எடுத்துருங்க எடுத்துருங்கங்க, ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே கடிச்சு தின்னுட்டா.
எப்படி எப்படி?
அப்படியே கடிச்சு நான் வரேன்.
ஆஹா சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குது.
ஆ இனிமேல் கடையில் வாங்க வேணாம் நீடுவீங்க அப்போ.
ம்
ஆ நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம்ல.
ம்
பரவாயில்லையே, எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு நல்லா வந்துடுச்சு. ஓகே
நைஸ்.
சரி ஓகே போகலாமா? உள்ளே போயிடலாம், மணி ஆயிடுச்சு.
ம் ம்
ம் பாய்.
Bye bye. இப்போ இப்போ குச்சை உருவிடலாம்.
ம்
மெல்லமாக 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 மெல்லமாக. அடுத்த டைம் யூஸ் பண்ணணும். சேஃப்டியாக வச்சுக்கணும்.
ஓகே Okay very good.
என்ன பண்ணலாம், சாப்பிடலாமா?
ஒரு நிமிஷம்.
இங்கே பாருங்க எப்படி வந்துக்குதுன்ட்டு. இங்கே பாருங்க, உடைச்சோன்னே உடையுது.
அப்பாடி, அதை அழகாக அப்படியே வைங்க. செம்மங்க இல்லை?
இங்கே பாருங்க, சூப்பராக இருந்துக்குது.
ம் சூப்பருங்க. என்னது இது?
அது மைனஸ் மயோனஸ் ஏதோ ஒன்று
ஓகே சாப்பிட்றீங்களா?
சூப்பராக பிஞ்சிச்சு. இப்போ இல்லை நல்லா மைனஸ் போட்டுக்கணும். அப்படி தொட்டுக்கிட்டே ம் மைனஸும் சூப்பராக இருக்குது, சிக்கனும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சுட்ட கோழி வந்து நம்ம வந்து செஞ்சு பார்த்தாச்சு. எங்கள் வீட்டார் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. இப்படி வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் பார்க்குறோம். பாய். பட்டு.
பாய்.